விதைகளே இனி பேராயுதம். நம்மாழ்வார். நான் இந்தியாவின் குறுக்கு மறுக்காக பயணம் செய்தபோது பிச்சைக்காரன் என ஒருவனையோ திருடன் என ஒருவனையோ பார்க்கவில்லை. அத்தகையது அந்த நாட்டின் செல்வ வளமும் உயர் நியாய உணர்வுகளும். அந்த நாட்டின் முதுகெலும்பாக இருக்கின்ற விவசாயம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை உடைத்தெறியாத வரை நாம் ஒருபோதும் அந்த நாட்டை வெல்ல முடியாது. ஆகவே வெளிநாட்டிலிருந்து வருகின்ற எல்லாமே, ஆங்கிலமாக இருக்கின்ற எல்லாமே தன்னுடையதை விட உயர்ந்தது என்று எண்ணுகின்ற இந்தியர்களாக அவர்களை மாற்ற வேண்டும். இந்தியாவை அடக்கி ஆளப்படும் ஒரு நாடாக மாற்ற அந்த நாட்டின் பாரம்பரிய விவசாய முறைகளை, பாரம்பரிய கல்வி முறைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறேன். லார்ட் மெக்காலே இரண்டு பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பேசியதனுடைய தமிழ் சுருக்கம். அதே போல நம்மாழ்வார்கள் ஒரு முறை, ஆப்பிள் தக்காளி பத்து நாட்கள் கூட கெடுவதில்லை, ஆனால் அதற்கு ருசி இல்லை. நாராயண ரெட்டி என்பவர் பெங்களூரில் இருப்பவர். இயற்கை வேளாண்மையில் எனக்கு முன்னோடி. ஒரு முறை பெங்களூர் சென்றபோது தோட்டத்தை சுற்றி பார்க்க அவரது மன மகனோடு என்னை அனுப்பி வைத்தார். அங்கு முட்டைக்கோசு நன்றாக வளர்ந்திருந்தது. முட்டைக்கோசு எப்படி உள்ளது என்றார். நன்றாக இருக்கிறது என்றேன். உங்கள் புதுக்கோட்டை கடையில் இருப்பது மாதிரி இது இருக்கிறதா என்றார். அது வெள்ளை பச்சையாக அது வெள்ளை பச்சையாக இருந்தது. கடையில் வெள்ளை வெளேர் என்று இருக்கிறதே ஏன் என்று கேட்டேன். பூச்சி மருந்தை கலக்கி அதில் முக்கி எடுக்கிறோம், எனவே வெள்ளையாக உள்ளது என்றார். பூச்சியை கொல்லத்தான் இதை தெளிக்கிறோம் என்று சொன்னார்கள். அறுவடை செய்த பிறகு ஏன் செய்கிறீர்கள் என்றேன். பளபளப்பாக இருந்தால்தான் வாங்குவார்கள், எங்களுக்கு விற்பனை ஆக வேண்டும், அப்போதுதான் காசு வரும், எனவேதான் பூச்சிக்கொல்லியில் முக்கி எடுக்கிறோம். முட்டைக்கோசு மட்டுமல்ல, காலிஃப்ளவர், திராட்சை என எல்லாவற்றையும் இப்படிதான் முக்கி எடுக்கிறோம். நாள்தோறும் மக்கள் நோய் நொடியால் வாடுகிறார்கள். நோய்க்கு தான் மருந்து, விஷத்துக்கு ஏது மருந்து? திரும்ப திரும்ப செலவு செய்தாலும் நோய் விலகுவதில்லை. திருவண்ணாமலையில் நண்பர் ஒருவரை அடுத்து சந்தித்தேன். அவரிடம் இதையெல்லாம் சொன்னேன். கல்லு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்திருந்தார். உனக்கு உணர்ச்சி வரவில்லையா என்று கேட்டேன். அவர் சொன்னார், நாங்கள் தக்காளி பழத்தை இப்படித்தான் முக்கி அனுப்புகிறோம் என்றார். நாம் உண்பதற்கு எதுவும் இல்லை. எவ்வளவு சீக்கிரம் நாடு முழுவதும் மாறுகிறதோ அந்த அளவுக்குத்தான் நாம் வாழ்நாள் நோயின்றி நீடிக்கும்.
மிக முக்கியமானது, நாடு முழுவதும் உள்ளவர்களுக்கு கல்வி அளிக்க எங்களிடம் வசதி வாய்ப்பு கிடையாது. எங்களுடைய இப்போதைய முயற்சி இதுதான். எங்களுக்கு எங்களால் கோடிக்கணக்கில் ஆளப்படுவோருக்கும் இடையே விவரங்களை பரிமாறக்கூடிய ஒரு கும்பலை உருவாக்குவோம். அவர்கள் இரத்தத்தாலும் நிறத்தாலும் இந்தியர்களாக இருப்பார்கள். ஆனால் கருத்தாலும் புத்தியாலும் சுவையாலும் ஆங்கிலேயர்களாக இருப்பார்கள். லார்டு மெக்காலே ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சாம் ஆண்டு பேசியதனுடைய சுருக்கம். மறுபடியும் ஒரு முறை, நாடு முழுவதும் உங்களுக்கு நாடு முழுவதும் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு கல்வி அளிக்க எங்களிடம் வசதி வாய்ப்பு கிடையாது. எங்களுடைய இப்போதைய முயற்சி இதுதான். எங்களுக்கும் எங்களால் கோடிக்கணக்கில் ஆளப்படுவோருக்கும் இடையே விவரங்களை பரிமாறிக்கொள்ள ஒரு கும்பலை உருவாக்குவோம். அவர்கள் இரத்தத்தாலும் நிறத்தாலும் இந்தியர்களாக இருப்பார்கள். ஆனால் கருத்தாலும் புத்தியாலும் சுவையாலும் ஆங்கிலேயர்களாக இருப்பார்கள். இது பேசிய வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தைந்தாம் ஆண்டு. பேசியவர் லார்ட் மெக்காலே. எங்கே பேசுகிறாரு? இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பேசியது. நம்மாழ்வார் இதை அற்புதமாக பதிவு செய்து ஒரு மீட்டிங்கில் பேசுகிறார். ஒரு சமூகத்தை மாற்றியமைக்கும் கனவோடு அலைபவனுக்கு அவநம்பிக்கை என்பது இயலாமை அல்ல, மாறாக மனிதனை மறு கட்டுமானம் செய்ய எழும்பும் தீராத வேட்கைதான் அது.